நீதிமானாகுதல். நீதிமானாகுதல் அப்ப சிம்பிளா அதுவும் நாமளும் ஒன்றும் செய்ய இல்லை, ஆண்டவர் எங்களுடைய ஸ்டேட்டஸை மாத்தி விட்டிருக்கிறார். நாம கிரிமினல்ல இருந்து நாம ரைச்சஸாக மாறி இருக்கிறோம். Status change. நீதிமானாகுதல் மட்டுமில்லை, ஆண்டவர் செய்கிற செயல் நம்மள அவர் எங்களை மக வேட்பு செய்திருக்கிறார். மகவேற்பு அதாவது பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுதல். மகவேற்பு, மகவு என்று சொன்னா குழந்தை, மகவு, மகவு என்றா இல்ல குழந்தை, அல்லது மகடு என்று சொல்றது. மகடு, மகபு, இதெல்லாம் குழந்தை, பிள்ளை என்று அர்த்தம். அப்ப கடவுள் எங்களை நீதிமான்கள் என்று, குற்றவாளி நீதிமான்கள் என்ற அந்தஸ்து கொடுத்தது மட்டுமில்லை, ஸ்டேட்டஸ் கொடுத்தது மட்டுமில்லை, எங்களை அவர் அந்நியர்கள்ல இருந்து பிள்ளைகள் என்ற ஸ்டேட்டஸுக்குள்ளேயும் கொண்டு வந்திருக்கிறார். அல்ல, நாங்கள் வந்து அவற்ற பிள்ளைகள். அதுல மகவேற்பு என்றால் என்ன? மகவேற்பு என்றால் என்ன? கடவுள் பாவிகளை தம்முடைய அன்புக்குரிய குழந்தைகளாக கருதி தனது குடும்பத்தில் சேர்த்துக் கொள்ளும் செயல். அல்ல, அப்ப மகவேற்பு என்றால் என்ன? கடவுள் பாவிகளை தனது அன்புக்குரிய குழந்தைகளாக கருதி தனது குடும்பத்தில் செயல். தனது குடும்பத்தில் அவர் சேர்த்துக் கொண்டவர். கடவுளுடைய குடும்பத்தில் அவர் சேர்த்துக் கொண்டவர். அதனால இதுவும் ஸ்டேட்டஸ் சேஞ்ச். நாங்கள் பேய்க்கு பிள்ளைகளாக இருந்த நாங்கள், கோபாக்கினின் பிள்ளைகளாக இருந்த நாங்கள், நாங்கள் அந்தகாரத்தின் பிள்ளைகளாக இருந்த நாங்கள், இப்ப எங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, ஜீவனுள்ள கடவுளுடைய பிள்ளைகளாக, அவற்றை சொந்த குமாரனுக்கு சகோதரங்களாக எங்களை அவர் தன் குடும்பத்துக்குள்ள சேர்த்து கொண்டிருக்கிறார். அவற்றை ஃபேமிலியில சேர்றது அது நாமல் ஒன்றும் கொடுத்து வைக்காத வேலை, ஒன்றும் கொடுத்து வைக்கல, இதுகளெல்லாம் செய்யப்படாது. அதனால இதுவும் முழுக்க முழுக்க கடவுளுடைய இலவசமான கிருபை, மகவேற்பு. அல்ல, அயல குடும்பத்துக்குள்ள அவர் சேர்த்து கொண்டுட்டார் என்றபடியால புழுவில குய்யோ முறையோன்னு நாம ஆஹான்னு சிரிச்சு கொண்டு இருக்கே இல்லை. அவற்றை குமாரன் சாயலுக்கொப்பா மாறுறவர். குமாரனுடைய சாயலுக்கொப்பா இருக்கிறதுக்காக தான் குமாரனுக்காகவும் குமாரன் மூலமாக தான் அவர்களை அப்படி குடும்பத்துக்குள்ள சேர்த்தவர். அவ குமாரன் சாயலங்கள்ல உருவாகி கொண்டு இருக்கிறான்னு தான் இப்ப கேள்வி.
அப்படி உருவாகாத எவரும் சொல்லலாத கிறிஸ்துவோட பிள்ளை நான் என்று. கிறிஸ்துவோட பிள்ளை என்றா குமாரன் சாயல் ஒண்ணுல என்ன இருக்குன்னு அடுத்த கேள்வி. பார்க்கவே தெரியல என்ன செய்கிறீர்கள் என்று. அதில் நீங்கள் அப்படி சொல்றதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு நாம கேட்கணும். குமாரனுடைய சாயல் எதுல பார்க்கலாம்? அறிவு, நீதி, பரிசுத்தம். இந்த மூன்றும் ஒரு ஆள்ல எப்படி மாறிக்கொண்டு முன்னேறி கொண்டிருக்கு, மாறுற முன்னேற்றம் அடைஞ்சு கொண்டிருக்கின்றது. ஒரு முன்னேற்றம் இல்லைண்டா, ஆனா நீ சொல்லிக் கொண்டு நீ உள்ளேண்டு கடவுளால நீ அவற்றை பிள்ளைன்னு அறியப்பட இல்லை, கடவுளால நீ நேசிக்கப்பட்டிருக்கிறீன்றான் கேள்வி. ஏன்னா கடவுள் உன்னை நேசிச்சிருந்தா தன் அன்புக்குரிய குழந்தைகளாக கருதி உன்னை தன் குடும்பத்துல சேர்த்திருப்ப அல்ல. எவர்கள் தேவனால நேசிக்கப்படுகிறார்களோ அவர்கள் தான் தேவனால அறியப்பட்டிருக்கிறார்கள். நீ கடவுளை நேசிக்கிற என்றதில்லை கேள்வி, கடவுளை நேசிச்சிருக்கிறார் என்றான் கேள்வி. நீ கடவுளை நேசிக்கிற என்று சொன்னா உண்மையிலே கடவுளுடைய சாயல் உன்னில வளர வேணும். அப்படி வளர்ந்துறத அத்தாட்சி கடவுள் உன்னை நேசிச்சிருக்கிறார் என்று. நாம் அவரால் அறியப்பட்டிருக்க அல்லது அவரால் நாம் நேசிக்கப்பட்டிருக்க என்று பவுலோபுரம் இருக்கிற நாமல் நேசிக்கிறோம் எல்லாரும் வாயால சொல்லலாம் தான். கடவுளை நான் I love Jesus, oh Jesus நான் உண்மை நேசிக்கிறேன். இந்த கேள்வி கடவுள் என்ன சொல்ற, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று முழங்குவோம். கடவுள் நம்மளை நேசிச்சா நம்மள என்ன நடக்கும்? நம்மள அவற்ற பிள்ளைகளுக்குரிய சுபாவம் வந்து கொண்டிருக்கும். அவற்ற சுபாவம் எது? குமாரன் சுபாவம். குமாரன் சுபாவம் அறிவு, நீதி, பரிசுத்தம். ஆகல அதுவும் ஸ்டேட்டஸ் சேஞ்ச். அது இருளின் the children of darkness, இப்ப children of light. அல்ல children of hell, இப்ப children of heaven. நர நரகத்தின் மக்கள் இப்ப பரலோகத்தின் மக்கள். இந்த ஸ்டேட்டஸ் சேஞ்ச் அது ஆண்டவர் செய்கிற செயல். அதுவும் அவற்றை சுத்த கிருபை. இதுக்கு நாங்கள் ஒன்றும் கண்ட்ரிபியூட் பண்றது இல்லை. இன்னும் ஒரு நாலாவது செயல் பரிசுத்தமாகுதல். பரிசுத்தமாகுதல், sanctification. குமாரனுடைய சாயலுக்கொப்பாக மாறுறதை பற்றி தானே கதைச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்காக தான் தன் குடும்பத்துல சேர்த்தவர். அந்த குடும்பத்துல சேர்த்து தன் குமாரன் சாயலுக்கொப்பாக மாத்துறதண்டா நாம் என்ன சொல்லுறோம்? பரிசுத்தமாகதான் அதனுடைய விஷயம். அதான் எங்களுடைய பிதாக்கள் அடுத்த பரிசுத்தமாக கொண்டு வந்து கதைச்சவர். நாம மகவேற்பு அடைஞ்சிருக்கிறோம் என்றா எங்களை தெரிய வேண்டியது பரிசுத்தமாகுதல். அப்ப பரிசுத்தமாகுதல் இருக்குதுண்டா மகவேற்பு அடைஞ்சிருக்கிறோம். மகவேற்பு அடைஞ்சிருக்கிறோம்ன்றது பரிசுத்தமாகி கொண்டிருக்கிறது தெரியும். அப்ப மகவேற்பு, நீதிமானாகுதல், பயனுறுதியான அழைப்பு கண்ணுக்கு தெரியாம நடந்த ஒரு வேலை.
இந்த மூன்று கண்ணுக்கு தெரியாத செயலும் நம்மளாலே அவதானிக்கக்கூடிய மாதிரி மற்றவர்களையும் நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு செயலை கடவுள் எங்களுக்குள்ள செய்து எங்களுள்ளாக அதை வெளியில காட்ட விழிக்கிறார். அது பரிசுத்தமாக. சரியோ? அதான் அந்த ஆர்டர்ல அவர்கள் அதை அதை அடுத்தது லாஜிக்கா கொண்டு வந்ததை போடுவேன். பரிசுத்தமாகுதல். அதுல பரிசுத்தமாகுதல் என்றால் என்ன? கேட்டகிசத்துல நாம என்ன படிச்சிருக்கோம் சின்னாக்கள்? கேட்டகிசம் பரிசுத்தம், கடவுள் என்ன சொல்றோம்? பாவிகளின் இருதயத்தையும் நடத்தையையும் தூய்மையாக்கும் செயல். அல்ல, பரிசுத்தமாகுதல் என்றால் என்ன? கடவுள் பாவிகளின் இருதயத்தையும் நடத்தையையும் தூய்மையாக்கும் செயல். What is sanctification? அல்ல, பரிசுத்தமாகுதல் என்றால் என்ன? கடவுள் பாவிகளின் இருதயத்தையும் நடத்தையையும் தூய்மையாக்கும் செயல். அதனால இந்த செயல் அப்ப சரி, அது கடவுள் செய்கிற செயல். கடவுள் எங்களில தந்த சுத்த கிருபையால, இலவச கிருபையால அவர் எங்கள செய்கிறார். Sanctification, பரிசுத்தமாகுதல். கணிச்சுகளுக்கோ பரிசுத்தமாகுதல் பைபிள்ல அந்த சொல்லு அது நமக்கு இரண்டு மூன்று அர்த்தங்களில பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஒரு சொல்லு ரெண்டு மூன்று அர்த்தங்கள்ல பயன்படுத்தப்படுது. நாமள தமிழ்லையும் படிச்சிருப்போம் இல்ல, பல ஒரு சொல் பல பொருள். என்ன உதாரணத்துக்கு ஓடு, ஓடு ஒரு சொல் பல பொருள். என்ன? ஒன்று வீட்டுக்கு மேல கூரைக்கு போடுற ஓடு, அடுத்தது நாம சரி உடலால செய்கிற செயல் ஓடுதல். ஒரு சொல் அது இரு இரண்டு பொருள். ஒரு சொல் பல பொருட்கள் பல அர்த்தங்கள் கொண்டிருக்குது. தமிழ் அது ஒவ்வொரு மொழியிலையும் இருக்குது. அதனால ஒரு சொல்லுக்கு ஒரு அர்த்தம் தான் என்று நாம யோசிச்சா நமக்கு மொழி பிரச்சனை, நமக்கு மூல மொழியில இல்லை, லாங்குவேஜ் ப்ராப்ளம். அதனால தான் லாங்குவேஜ் ப்ராப்ளம் அடிப்படையில ஒன்று நமக்கு விளங்காது. லாங்குவேஜ் பிழைச்சிச்சண்டா மூளையில ஒன்று விளங்காது. ஏன்? நாம மனுஷனை பற்றி கடைசியா எழுந்த புத்தகத்துல என்ன, மனுஷனையும் மற்ற படைப்புயிர்களையும் மற்ற விலங்குகளையும் வித்தியாசப்படுத்துறதுல முக்கியமான ஒரு வித்தியாசம் என்ன? மொழி. மொழி, லாங்குவேஜ்.
இல்ல பேசும் மொழி. மிருகங்கள் பேசுறே இல்லை, பறவைகளுக்கு பேசுறது இல்லை. இல்ல பேசுறது அந்த மொழி அதுகளுக்கு, அதுகள் கி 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 என்று இதான் செய்ய தெரியும். கி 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 அது ஒரு ஒலி எழுப்பதை ஒழிய அது கதைக்க இல்லை. அதனால் இப்படித்தான் நாங்கள் செய்யுது. அது ஒலி எழுப்பதை தவிர அது பேச இல்லை, கதைக்க இல்லை, அதுகளுக்கு மொழி இல்லை. லாங்குவேஜ் என்றால் நம்மளுடைய சிந்தனைய யோசிக்கிறத எங்களுக்கு மற்ற ஆட்களுக்கு கடத்துற அந்த முறை. மிருகங்களுக்கு தானே சிந்திக்கிற பகுத்தறிவே இல்லை, பிறகு அது கடத்தும் இல்ல. அதில் கடவுள சாயல படைக்கப்பட்டிருக்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் மொழி தெரியும். அதனால பேச்சு மொழி ஆதாமுக்கு நல்லா தெரிஞ்சது. ஆதாமோட தான் ஆண்டவர் பேசினார். ஆதியாகமத்துல முதலாவது கடவுள் கதைச்ச படைப்பு என்று சொன்னா ஆதாம் மட்டும்தான். மற்ற ஒன்றோட மாற்று ஏன்னா அதே கதைச்சா கதைக்க என்று விளங்காது, திருப்பி கதைக்கவும் தெரியாது. சோ லாங்குவேஜ், அதால நாங்கள் லாங்குவேஜ் பிள்ளைகளுக்கு தொடங்குறோம். பிள்ளைகளுக்கு மொழியை முதல் படிப்பிக்கிறோம். மொழி என்னவோ முக்கியம் என்னென்று நாம் சொல்றது கணக்கு. ஏண்டா மொழி விளங்கினா தான் அந்த மொழியால சொல்லி கொடுக்கிற கணக்கு விளங்கும். அதனால ஆனாவனா ஈனா ஏபிசிடி அல்ல அயனா என்ன, இது சொல்லுகள் எழுத்துகள் உச்சரிக்க வாசிக்க அந்த பொருள் விளங்கி கொள்ள பிள்ளைக்கு தெரியாட்டி படிப்பு சுத்த சூனியமாயிரும். அதோட இதை தடக்கிற பிள்ளைக்கு மிச்ச ஒரு பாடமும் ஏறாது. அதான் நாங்கள் சரியான கவனமாக லாங்குவேஜ் எப்பயுமே தமிழ் இங்கிலீஷோ அது நூறு தொண்ணூறுல இருக்க வேணும். ஏன்னா அது விளங்கி கொண்டாத்தானே பிறகு எந்த அறிவையும் நாமல் அதால கடத்தலாம். அது கணக்கறிவா, அது வந்து கணி கணித அறிவா, அது வந்து சமய அறிவா, அது வந்து வேற வேற என்ன அறிவோ இல்ல சுற்றாடலை பற்றிய அறிவா. தென் மொழி முக்கியம் சரியான வரும் வரைக்கும். ஐயோ மரிச்சா பரவாயில்ல, நாம் வந்து அப்ப பரிசுத்தமான நாம நம்மளை கொல்லிடாது, ஏன்னா அது பாவமாயிடும். ஏன்னா கர்த்தருக்கு தெரியும் எது வரைக்கும் அவருடைய ஆசீர்வாதங்களில் வச்சுக்கிறது. மனுஷனுக்கு எழுபது மிஞ்சினா எண்பது, சரியா? எண்பத்தி ஆறும் போகலாம். ம் ஆனா தெரியும் தான் இருக்கிற பாடு, மனுஷி படுற பாடு, அதால ஐயோ இந்த மனுஷனால படுற உபத்திரவம் இல்ல அப்படியெல்லாம் கேட்கறதுக்கு எழுபதோட போயிட்டா விஷயம் முடிஞ்சது. கடவுளே எடுத்துக்கொள்ளு நம்ம இந்த ஆள் கடந்ததால சீத பேச்சு வேண்டி தாண்டி இல்ல. ஏன்னா அது கரைச்சல். ஏன்னா பைபிளே சொல்லுது எழுபது மிஞ்சினா எண்பது, ஆனா மிஞ்சினாக்க பத்து எப்படி பாடு. யாருக்கு? உன்னால இருக்கிறவர்களுக்கு பாடு.
விளங்குது. அதனால ஆண்டவரே அறுபத்தொன்பதுண்டா ரெடி ஆயிரும், எழுபதுல நான் போவோம் கட்டாயம், அதே ஆகணும், என்ன எடுத்துக்கொள்ளும். இதுக்கு மிஞ்சி என்ன வச்சிருந்து கரைச்சல். நீ சொன்னபடி எழுபதோட நான் வாரேன், முடிஞ்சானே என்ன பூரண ஆயுசு. அதுக்கு மிஞ்சி இருக்க இருக்க நாமல் நோய்வாய்ப்பட்டு நாம விளக்கம் குறைஞ்சு நாமல் பழைய இந்த மிஞ்சின பாவம் எல்லாம் அப்பத்தான் வெளிக்கிட்டு ஏன் அதுகளெல்லாம் முந்தி எல்லாம் அந்த நாமல் டீச்சர் எல்லாம் என்ன சொல்லியிருப்போம், நாமல் தூசணம் கேட்கக்கூடாது, நாமல் எல்லாம் ஒழுங்கா இருக்கணும், நாங்கள் வந்து ஊத்த பேச்செல்லாம் பேசக்கூடாது, டேய் என்ன தூசணங்க நீங்க வா என்று சொல்லி பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுத்து பிரின்சிபல் எல்லாம் இருந்து நாமல் எல்லாம் செய்திருப்போம். ஆனா வயசு ஓ எழுபது தாண்டி எழுபத்தஞ்சு தாண்டி எண்பது வந்து ஆள் அதுக்கப்புறம் ஒன்று செய்யாட்டி கோபம் வந்து என்ன வேணும் புறம் தூசணம் வருது. இன்னொரு பிரின்சிபலா இருந்த நீங்கள் இப்படி எல்லாம் பேசலாமா? சொன்னா, நான் பிரின்சிபலா இருந்தா என்ன கோபம் வராதாண்ட என்ன கடவுளே, அப்ப இப்படி எல்லாம் மாறிட்டு ஏ அதான் ஆண்டு சொன்னார் எழுபது எழு மிஞ்சி வாழ்ந்தா அதுக்கு பிறகு உள்ள நாத்தங்கள் எல்லாம் வெளியில வரும். இதோட பரிசுத்தமாக்கி அதை முடிச்சிடும். ஏலா சில வேளையில நம்மளை எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சுல வச்சு நாமல் பரிசுத்தமா இருப்போம். நம்மளால மற்ற ஆக்கள் பரிசுத்தமின்மை வெளிப்படும். இல்ல அதுக்கும் சில வேளையில மற்ற ஆக்களை பரிசுத்தப்படுத்துறது சில வேளையில கடவுள் நம்மளா வச்சிருப்ப. ம் நீ சோதனை இல்லாம வாழ்ந்தபடியே அதை பரிசுத்தவான் மாதிரி இவ்வளவு நாளும் வாழ்ந்த நீ அந்த மனுஷனை கொஞ்சம் சகிக்கலாம் இருக்கு உனக்கு. அப்ப எவ்வளவு பொறுமை இல்லை உனக்கு. அவன் பொறுமையா பழகுறதுக்கு உனக்கு ஆளை வச்சிருக்கிறேன் நான். சில வேளை அதால நாமளும் பாவம் செய்ய மாட்டோம் அந்த எழுபத்தஞ்சு வயசுல. ஆனா நம்மளுக்கு பக்கத்துல இருக்கிறது பாவம் செய்யும். அவரோட பாவத்தை காட்டுறதுக்கு நம்மளை இன்னும் வச்சிருக்கலாம். அதனால யாரோ ஒரு ஆள் பாவம் செய்ய போகுது இதுல. இதுல நாம கூட வாழ்ந்தா என்ன, கூட வாழ்ந்தா கூட வாழ்ந்தா கூட வாழ்ந்தா யாரோ ஒரு ஆள் பாவம் செய்யத்தான் போகுது. ஸோ அதனால sanctification is imperfect in this life. பரிசுத்தமாகுதல் இந்த வாழ்க்கையில நமக்கு பெர்ஃபெக்ட் இருக்காது, பெர்ஃபெக்டா இருக்காது. நாம் எப்ப கடைசி சத்துருவோட போர் எடுத்து சத்துருவை அழிக்கிறோமோ அன்றைக்கு தான் எங்களுக்கு நாம பெர்ஃபெக்ட். அதான் பரிசுத்தவான்களை பற்றி அப்போஸ்தலர்களை பூரணராக்கப்பட்ட நீதிமான்களின் ஆவிகள் இடத்தில் வந்து சேர்ந்தீர்கள். எப்ப பூரணராக்கப்பட்டுச்சுனா கடைசி சத்துருவை அடிச்சு உடைச்சதோட அவங்க பூரணமாச்சுனா. அதுல பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய சங்கம் இப்ப பரலோகத்துல நாமளும் அங்க ரெஜிஸ்டருக்கு போறோம். எங்களோட ரெஜிஸ்டர் டாப்பு மாத்தியாச்சு அங்க நாம மறி கேட்கல. அப்ப நாமளும் பெர்ஃபெக்டா அங்க போறாங்க, பெர்ஃபெக்டா தான் போகலாம். இங்க இருக்கிற மாதிரி இம்பெர்ஃபெக்டா வாழையில அவங்க இல்ல. அதனால தான் ஆண்டவர் சொன்னார் என்ன, வெளிப்படுத்தலையும் இந்த இந்த டுபாக்கூர் விளையாட்டு விட்டு ஆக்கள் தான் இங்க வரையில என்னோட எல்லாம் என்ன இந்த ஹெங்கி பெங்கி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். என்ன என்ன அந்த சும்மா அதே மாத்தி நைஸா கொஞ்சம் சலைஞ்சு உழைஞ்சு ஆண்ட அதானே இருபத்தி இல்ல இருபத்தி ரெண்டு பதினாறு, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினாறு. நீ ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாக்கும் வாசல்கள் வழியாய் ஆண்டவர் கட்டுற நகரத்துக்குள் பிரவேசிக்கிறதுக்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பார்க்கலாம். அவற்றை கற்பனையின்படி செய்தால்தான் பரிசுத்தம். அந்த பரிசுத்தமாகுதல் இருக்கிறவன் தான் உள்ளுக்கு வரையலும். ஏலா எங்களுக்கு இன்னும் ஒரு வசனம் அதை குறித்து அவர் வடிவா சொல்லுறார். பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு ஆ இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு மேல தீட்டுள்ளதும் தீட்டுள்ளதான் இந்த பொல்யூட் பண்ணப்பட்டிருக்கு. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. அப்ப இன்னும் எங்களை தீட்டு இருந்து கொண்டு நாம் ஒரு நாளும் பரலோகம் போறோம் இயலாது. அதுல இந்த உலகத்துல நாம தீட்டெல்லாம் கழிச்சு களைச்சு போட்டு தான் பெர்ஃபெக்டா தான் போறோம். ஆயால ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டவர்கள் அப்படித்தான் போறோம். அதனால நாம கவனமா இருக்கணும். இந்த உலகத்துல நாம பூரண பரிசுத்தத்தோட நான் இப்போ வாழ்கிறேன் என்று யாராவது சொன்னா ஐயோ இதுகளுக்கு பாவம் என்னன்னு விளங்கியது. இல்ல மெத்தட் the founder of மெத்தடிசமும் அப்படிப்பட்ட ஒரு கோட்பாட்டை தான் உருவாக்கி விட்டார். இப்ப கன மெத்தடிஸ்ட் டாக்டரின்ஸும் அதுதான். சரி ஐயா, ஜேக்கப் கவனிக்கணும். ஜான் வெஸ்லியினுடைய அவர் சேர்ச்சை மெயினாக அவர் செப்பரேட்டா ஸ்டார்ட் பண்ண வழி அவர் உண்மையில சேர்ச் ஒன்று தொடங்குறதுக்கு யோசிக்க இல்லை. வெஸ்லி வெஸ்லி வந்து ஒரு ஒரு அவர் ஒரு ஆங்கிலிக்கன் ஆங்கிலிக்கன்ல இருந்த ஒரு மெம்பர், ஆங்கிலிக்கன் மெம்பர். அப்ப அப்ப எங்களுக்கு தெரியும் பியூரிட்டன்ஸ் எல்லாருமே ஆங்கிலிக்கன்ஸ் தான். ஆங்கிலிக்கனா இருந்த ஏன்னா ரோமன் கத்தோலிக்கு எதிராக புரொட்டஸ்டாண்ட் கதைச்சா அது அது ஆங்கிலிக்கனா தான் இருந்தது. அப்ப ஆங்கிலிக்கன்ல இருந்து அது பிரச்சனை, அது இன்னும் பரிசு இன்னும் தூய்மைப்படுத்தப்பட வேணும் என்று செய்த சீர்திருத்தத்துக்கு பேர் தான் நாம சொல்ற பியூரிட்டன்ஸ், தூய்மையாக்கினையாக்கள். அதை அது ஆராதனையில தூய்மை, வாழ்க்கையில தூய்மை, இப்படி எல்லாத்தையும் அரசாங்கத்துல தூய்மை என்று எல்லாத்துலையும் தூய்மைப்படுத்தல பரிசுத்தமாக்கல கொண்டு வந்த அதெல்லாம் நாம கூட பியூரிட்டன் பியூரிட்டன் எப்பயுமே பியூரிஃபை பியூரிஃபை தூய்மை தூய்மை என்று கத்தி.